எல்லோருக்கும் வணக்கம். இதில் இருக்கிற இந்த பழம் யாருக்கெல்லாம் தெரியும்? இது பாருங்க எப்படி இருக்குதுன்னு சொல்லி. இது வந்து லண்டனுக்கு வந்திருக்கு. லண்டனில் கவுன்சில் ஆஃப் பெஸ்ட் ஃபுட்டுக்கு இந்த பழத்துக்காண்டி நான் இன்றைக்கு போனேன். நான் போயிட்டு இந்த பழத்தை நான் அங்கே போய் வேண்டிக் கொண்டு வந்தேன். இந்த பழத்தை எப்படி சாப்பிட்றதுண்டா, இப்படி இப்படி கையால் கசக்கணும். ஐயோ, இப்படி செய்துட்டு தான் சாப்பிடணும். கிட்டத்தட்ட இலந்த பழம் மாதிரியும் இருக்குது, குட்டி ஆப்பிள் பழம் மாதிரியும் இருக்குது. இது இந்த பெயர் வந்து உக்ரச. தமிழ் பேர் எனக்கு தெரியாது, இது இந்த சிங்கள பேர் தான் எனக்கு தெரியும். ஆனால் இங்கேயும் தமிழ் கடையிலையும் அவ உக்ரசன்னு தான் சொல்லினோம். ஆனால் அது இந்த தமிழ் பேர் என்னென்னு தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இங்கே பாருங்கள், உள்ளே இது இப்படி இருக்குது. ஸ்ரீலங்காவுக்கு போயிருந்த போது நான் என்னோட ஒரு தெரிஞ்ச ஒரு நண்பர் வீட்டில் இந்த மரம் நிற்கிது. அவங்களோட வீட்டை போய் நான் பிடுங்கி சாப்பிட்டேன்னா, அதோட மட்டக்களப்புக்கு போன போது ஒரு பழக்கடையில் கண்டுட்டு முதல் முதலாக நான் பிடுங்கி சாப்பிட்டேன். நான் தொடர்ந்து பாருங்க, அதையும் நான் உங்களுக்கு போட்டு விடுறேன். நன்றி, வணக்கம். This is உரச உரச உக்குரச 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 ஆ
උගුරස. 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 උගුර.
நீங்க புது புது பேரை வாங்கி
உக்குரச. I don't know.
උගු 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 උගුරස.
உக்குரச
හරි රසයි ඉතින් රස.
ரச உக்குரச.
காணும் காணும் தானே. அடே காணும் தானே சும்மா.
Yeah, உக்குரச. This is
போதும் போதும் போதும்
காணாதா?
இதப்ப நான் ஓகே.
போதும்.
உக்குரச உக்குரச இழந்த பழம் மாதிரியே இது இருக்கும். ஆனால் இதை வந்து நாங்கள் அப்படி கசக்கிட்டு சாப்பிடணும். நான் ஆல்ரெடி இது சாப்பிட்டு பார்த்துட்டேன், நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. ஆனால் இழந்த பழம் வந்து உள்ளே இருக்கிற சீட்ஸ் நான் பிச்சு காட்டுறேன், இதை பாருங்க. இது வந்து இப்படி இருக்கும். இதுக்குள்ளே இருக்கிற சீட்ஸ் வந்து சின்ன சின்னதாக இருக்கும். ஆனால் இழந்த பழத்துக்கு ஒரே ஒரு விதை இருக்கும், ஆனால் பெருசாக இருக்கும்.
එක්දාස් දෙසිය.
இது இந்த மரத்தின் இலை வந்து நல்லா கொஞ்சம் பெரிய பெரிய இலையாக இருக்கும், நீட்டு நீட்டு இலையா மாவிலை மாதிரி இருக்கும்.
එක්දාස්
ஆனால் நார்மலாக இழந்த பழம் வந்து ரவுண்டாக குட்டியாக ஆப்பிள் மாதிரி ஷேப்பில் இருக்கும்.
හරිද?
அதில் நிறைய முள் இருக்கும். அது காட்டில் இருக்கும், கூட காடுகளில் தான் நிறைய இருக்குது.
උගුර.
ஊர்லேயும் அங்கங்கே சில சில இடங்கள்ல நிற்குது. ஆனால் இது வந்து இப்போ நார்மலாக ஃபார்மில் வேண்டி வைக்கலாம் வீடுகளில். நான் ஒரு ஃப்ரெண்டின் வீட்டில் நான் இது பார்க்குறேன். இவங்க சொல்கிறது சிங்களத்தில்.
උගුරස.
கம்மியா.
උගුරස.